You எண் ஆயிரத்தி நாற்பத்தி இரண்டு கூறுமாற எனத் துவங்கும் பொது திருப்புகள் ராகம் காபி தாளும் மிஸ்ரத் திருப்புட்டை

रुम जे वेव जे वी देव पे रुम जे वेव जेवाम

பாடல் எண் ஆயிரத்தி நாற்பத்தி இரண்டு கூறுமாற என துவங்கும் பொது திருப்புகள் கூறும் மாற வேள் ஆரவார கடலாலி சொல்லப்படுகின்ற மாறவேளாகிய மன்மதனாலும் பேர் ஒலி செய்யும் கடலாலும் கோபமீது மாறாத கான குயிலாலே என் மீது கோபம் நீங்காத கானம் இசைப்பாடும் குயிலாலும் மாறுபோலு மாதாவின் வார்மை பகையாலே எனக்கு மாறுபோலும் பகைமை போன்றவள் போல் உள்ள தாயின் ஒழுக்கத்துக்கு உரிய பகையாலும் மாது போதமாலாகி வாழத்தகுமுதான் மாது நான் அறிவு மயக்கம் கொண்டு வாழுதல் நியாயமாகுமா ஆகாது என்றபடி ஏறு தோகை மீதேறி ஆண்மையிலின் மேல் ஏறி ஆலித்திடும் வீராவேசம் செய்யும் வீரனே ஏழு லோகம் வாழ்வான சேவர் கொடியோனி ஏழு உலகங்களும் வாழ உதவும் கொடியோனே சீறு சூரர் நீராக மோதி புறும் வேலா கோபித்து எழுந்த சூரர்கள் பொடியாகும்படி மோதி போர் செய்த வேலனே தேவதேவ தேவாதி தேவ பெருமாளி தேவதேவனே தேவாதி தேவர்களுக்கெல்லாம் பெருமாளே பெண்ணாகிய நான் மயக்கம் கொண்டு வாடுதல் நியாயமாகுமா